வணக்கம் நேர்களே. எட்டாம் தேதி ஒன்பதாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய ராசி பலன்களை பார்ப்போம். மேடராசி நேர்களே, திடீர் அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது. தொழில் ரீதியில் பல மாற்றங்கள் ஏற்படும். குடும்பத்தில் மனமகிழ்ச்சி ஏற்படுவதற்கான சூழல் உண்டு. புகழ் செல்வாக்கு அதிகரிக்கும். இன்றைய நாள் உங்களுக்கு வெற்றி தரக்கூடிய பல சூழல்கள் உருவாகும். இடபராசி நேர்களே, எல்லா விடயத்திலும் அவதானம் தேவை. அவசர முடிவுகள் எடுக்காதீர்கள். சட்ட சிக்கல் பிரச்சனைகளுக்கு முகம் கொடுக்க வேண்டிய சூழல் உருவாகும். பொறுமை நிதானம் அவசியம். இரவு பயணங்களை தவிர்த்து விடுங்கள். இறை வழிபாடு மிக மிக அவசியம் என்பதை உணர்ந்து செயலாற்றுங்கள். இன்றைய நாள் அவதானம் தேவை. மிதுன ராசி நேர்களே, எதிர்பாராத தடை தாமதங்களுக்கு முகம் கொடுக்க வேண்டி வரும். எனினும் தன்னம்பிக்கையால் அத்தனையும் தகர்த்தெறிவீர்கள். உங்களின் தனிப்பட்ட திறமை வெளிவரும். திட்டமிட்டு செயலாற்றுவீர்கள். கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுவீர்கள். மகிழ்ச்சி நிறைந்த நல்ல நாளாக இன்றைய நாள் அமையும். கடகராசி நேர்களே, மனதிலே மகிழ்ச்சி நிலவும். எதிர்பார்த்த காரியங்கள் வெற்றி. கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுவீர்கள். நீண்ட கால ஆசைகள் நிறைவேறும். எனினும் வண்டி வாகனம் செல்லும் போது அவதானம் தேவை. அவசர முடிவுகள் எடுக்காதீர்கள். பொறுமை நிதானம் தேவை. சிம்மராசி நேர்களே, மனதைரியம் சிறந்து காணப்படும். தெளிவான முடிவுகள் எடுப்பீர்கள். உங்கள் சாதுரியத்தால் வரும் தடைகளை தகர்த்து எறிவீர்கள். நீண்டகால எண்ணங்கள் நிறைவேறும். பொறுமையும் நிதானமும் இருந்தால் இன்றைய நாள் உங்களுக்கு பல விதத்திலும் வெற்றிகள் தரக்கூடிய நல்ல நாளாக அமையும். கன்னிராசி நேர்களே, நிம்மதி தரக்கூடிய நல்ல நாள். ஒற்றுமை அதிகரிக்கும். மேல் அதிகாரிகளால் பாராட்ட பெறுவீர்கள். சக ஊழியர்களின் உதவி ஒத்தாசைகள் உங்களை வந்தடையும். தொழில் ரீதியில் இருந்த பிரச்சனைகளுக்கு முற்றுப்புள்ளி வைப்பீர்கள். வெற்றி தரக்கூடிய நல்ல நாள். துளாராசி நேர்களே, திட்டமிட்ட செயலாற்றுங்கள். வீண் விரயங்கள் ஏற்படும். தொழில் ரீதியில் புதிய பிரச்சனைகள் உருவாகும். கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுவதற்கு சிரமப்படுவீர்கள். எனினும் அவதானத்துடனும் நிதானத்துடன் செயலாற்றுவீர்களானால் இன்றைய நாள் உங்களுக்கு வெற்றி தரக்கூடிய நல்ல நாளாக மாறும். விருச்சிக ராசி நேர்களே, பொறுமை அவசியம். வீண் குழப்பங்கள், மனசோர்வு ஏற்பட வாய்ப்பு உண்டு. சொந்த முடிவே வெற்றி தரும் என்பதை உணருங்கள். அவசர முடிவுகள் எடுக்காதீர்கள். திட்டமிடல் மிக மிக அவசியம். கொடுத்த வாக்குறுதியை நிச்சயம் நிறைவேற்றுவீர்கள். புகழ் செல்வாக்கு உயரும். தனுசு ராசி நேர்களே, மனசோர்வு ஏற்படும். திட்டமிட்டு செயலாற்றுங்கள். தடைகள் தாமதங்களை தவிர்க்க முடியாது. எனினும் உங்கள் முயற்சியால் அத்தனையும் தகர்த்தெறிந்து வெற்றிக்கான சூழலை உருவாக்கலாம். தைரியமாக செயலாற்றுங்கள், வெற்றி கிட்டும். மகர ராசி நேர்களே, எதிர்பாராத அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது. கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுவீர்கள். மனதிலே மகிழ்ச்சி ஏற்படும். நீண்ட கால ஆசைகள் நிறைவேறும். வண்டி வாகன யோகம் உண்டு. திட்டமிட்டு செயலாற்றுங்கள், வெற்றி பெறுவீர்கள். கும்பராசி நேர்களே, எல்லா விடயத்திலும் அவதானம் தேவை. அவசர முடிவுகள் எடுக்காதீர்கள். குடும்பத்திலே வீண் பிரச்சனைகள் ஏற்படும். கணவன் மனைவி இடையே வாக்குவாதங்கள் அதிகரிக்கும். குழந்தைகள் விடயத்தால் மனசோர்வு ஏற்படும். எனவே பொறுமை அவசியம். மீனராசி நேர்களே, திட்டமிட்டு செயலாற்றலாம். கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுவதற்கான சூழல் உண்டு. அந்நிய தலையீடுகளை தவிர்க்க முடியாது. உறவுகளிடத்தை சற்று விட்டுக் கொடுப்புடன் செயலாற்றுங்கள். வீண் வாக்குவாதங்களால் நல்ல நட்பை இழக்க வேண்டிய சூழல் ஏற்படும்.